ஹாய் ஆல், நம்ம டெய்லி பேசுகிற வார்த்தைகளை நம்ம ஒன் ஒன்னாக பார்க்க போகிறோம். வாயாடியான, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு talkative அப்படின்ற வேர்டு வந்து வரும். அவ மிகப்பெரிய வாயாடி ஆயிட்டா. She became very talkative. She became very talkative. She பிகேம்னா அவ ஆயிட்டா, வெரி டாக்கட்டிவ்னா வந்து பெரிய வாயாடியா அப்படின்னு அர்த்தம் தருது. எச்சி ஊர்ற, mouth watering அப்படின்ற வேர்டு வந்து வரும். வாயில எச்ச ஊற வைக்கிற அந்த இனிப்பை பாரு. Look at those mouth watering desserts. Mouth watering டிசர்ட்ஸ்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எச்ச ஊற வைக்கிற இனிப்பு அப்படின்னு அர்த்தம் தருது உங்களுக்கு. அணி, போடு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு wear அப்படின்ற வேர்டு வந்து வருது. அவன் படிக்கிறதுக்காக கண்ணாடி போடுறான். He wears glasses for reading. வியர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா போடுறான் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. கிளம்பு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு leave அப்படின்ற வேர்டு வந்து வரும். 5 நிமிஷத்துல பஸ் கிளம்பிடும். The bus leaves in 5 minutes. The bus லீவ்ஸ்னா வந்து பேருந்து வந்து கிளம்பிடும் அப்படின்னு அர்த்தம் தருது. இன் 5 மினிட்ஸ்னா வந்து 5 நிமிஷத்துல அப்படின்னு அர்த்தம் தருது. கண்டுபிடி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு find அப்படின்ற வேர்டு வந்து வரும். என்னால் அந்த பதிலை கண்டுபிடிக்க முடியல. I can't find that answer. I can't ஃபைண்ட்னா வந்து கண்டுபிடிக்க முடியல, தட் ஆன்சர்னா வந்து அந்த பதில். நனை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோக்குன்ற வேர்டு வந்து வரும். நான் மழையில தொப்பையா நனைஞ்சிட்டேன். I was soaked by the rain. I was சோக்குனா வந்து நான் தொப்பையா நனைஞ்சிட்டேன் அப்படின்னு அர்த்தம் தருது. பை the Raina வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழையால அப்படின்னு அர்த்தம் தருது. காய்ந்த, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dry அப்படின்ற வேர்டு வந்து வரும். நாளைக்குள்ள இந்த பெயிண்ட் காஞ்சிருமா? Will this paint dry by tomorrow? Will this paint ட்ரைனா வந்து இந்த பெயிண்ட் வந்து காஞ்சிருமா அப்படின்னு அர்த்தம் தருது. பை டுமாரோனா வந்து நாளைக்குள்ள. Will this paint dry by tomorrow? கவனி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு notice அப்படின்ற வேர்டு வந்து வரும். நீ அதை கவனிச்சியா? Did you notice it? Did you notice it? திசை, பக்கம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு direction அப்படின்ற வேர்டு வந்து வருது. அவ எந்த பக்கம் போனா? Which direction did she go? Which டைரக்ஷன்னா எந்த பக்கம், did she gonna வந்து அவ போனா அப்படின்னு அர்த்தம் தருது. ஒரே வகையான, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு same அப்படின்ற வேர்டு வந்து வரும். எனக்கும் என் சிஸ்டருக்கும் பார்த்தீங்கன்னா முடி ஒரே கலர்ல இருக்கு. My sister and I have the same colour hair. Same colour ஹேர்னா வந்து ஒரே கலரா, ஒரே கலர் முடி அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது.
அழை, பேர் வை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு call அப்படின்ற வேர்டு வந்து வரும். அவங்க குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அமிர்தான்னு பேர் வச்சாங்க. அந்த பேர் வச்சாங்க இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா call அப்படின்ற வேர்டு வந்து வருது. They called the baby Amrita. உயர் அளவு, அதிக, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு most அப்படின்ற வேர்டு வந்து வருது. யார் அதிக பாயிண்ட் வாங்கினா? Who got the most points. Most பாயிண்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிக புள்ளிகள் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. ஆரம்பி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு start அப்படின்ற வேர்டு வந்து வரும். என் குட்டி பொண்ணு இப்போதான் பேச ஆரம்பிச்சா. My little girl has just started to talk. Has started to டாக்னா வந்து பேச ஆரம்பிச்சா அப்படின்னு அர்த்தம் தருது. ஜஸ்ட்னா வந்து இப்போ அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. பிடிக்கும், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு like அப்படின்ற வேர்டு வந்து வருது. இந்த படம் உனக்கு பிடிச்சதா? Did you like the movie? Did you like the movie? செய், பண்ணு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ அப்படின்ற வேர்டு வந்து வரும். உனக்கு பிடிச்சதை பண்ணு. Do what you like. Do what you like. பிடிச்சதை பண்ணு. சாப்பாடு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீல் அப்படின்ற வேர்டு வந்து வருது. இது சாப்பிட்றதுக்கான நேரம். It is meal time. Meal டைம்னா வந்து சாப்பிட்றதுக்கான நேரம் அப்படின்னு அர்த்தம் தருது. முன்னாடி, முன்பு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஃபோர் அப்படின்ற வேர்டு வந்து வரும். இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஆனதே இல்லை. It had never happened before. It had never happened before. தாகமாக, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirsty அப்படின்ற வேர்டு வந்து வருது. அவங்க வந்து பசியாகவும் தாகமாகவும் இருந்தாங்க. They were hungry and thirsty. ஹங்க்ரினா வந்து பசியா, thirsty-னா வந்து தாகமா அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அணுகு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரோச் அப்படின்ற வேர்டு வந்து வரும். எக்ஸாம் டேட் பக்கத்தில் வந்துடுச்சு. The day of the exam approach. The day of the எக்ஸாம்னா வந்து தேர்வு நாள் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. துடை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப் அப்படின்ற வேர்டு வந்து வரும். மேட்ல வந்து காலை வந்து தொட. Wipe your feet on the mat. Wipe your ஃபீட்னா வந்து பார்த்தீங்கன்னா காலை தொட அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. கோரிக்கை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்வஸ்ட் அப்படின்ற அர்த்தம் தரும். எனது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. My request was granted. My request was granted. தலைக்கு மேலே, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் ஹெட் அப்படின்ற வேர்டு வந்து வருது. ஒரு ஹெலிகாப்டர் வந்து தலைக்கு மேலே பறந்துச்சு. A helicopter flew overhead. A helicopter flew overhead. ஃப்ளூனா வந்து பார்த்தீங்கன்னா பறந்துச்சு அப்படின்னு அர்த்தம் தருது.
யாராவது, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனி ஒன் அப்படின்ற வேர்டு வந்து வரும். யாராவது ஃபோன் பண்ணால் நான் வேலையாக இருக்கேன்னு சொல்லு. If anyone phones, tell them I am busy. I am பிஸினா வந்து நான் வேலையாக இருக்கேன் அப்படின்னு அர்த்தம் தருது. டெல் தம்னா வந்து அவங்க கிட்ட சொல்லு அப்படின்ட்டு அர்த்தம் உங்களுக்கு தருது. சீக்கிரம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி அப்படின்ற வேர்டு வந்து வரும். நீ சீக்கிரம் வரணும். You should come early. Should come இயர்லினா வந்து சீக்கிரம் வரணும் அப்படின்னு அர்த்தம் தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.